இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை tamilnadu முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் பவானி காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர், செய்தித்துறை அமைச்சருடன் kongunadu மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் நிர்வாகிகளுடன் காளிங்கராயன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி தீரன் அரங்கில் நடைபெற்ற அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் பொள்ளாச்சி வட்ட கிளையின் சார்பாக நடைபெற்ற பேரவைக் கூட்டத்தில் K M D K மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் நாடு தழுவிய வேலை நிறுத்தம் தொடங்கியது. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு புறநோயாளிகள் பிரிவு மூடப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் அத்தியாவசிய சிகிச்சை பிரிவு மற்றும் இயங்குவதாக தகவல். நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி மற்றும் ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் கல்வி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டம் நடைபெற்று புதிய உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்ட நிகழ்ச்சியில் கோவை பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் tamilnadu மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பாக K M D K M L A அவர்களின் ஏற்பாட்டில் தானியங்கி மஞ்சப்பை வழங்கும் இயந்திரம் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் டி கைலாசம்பாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் நான்காம் தேதியும் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சேலம் மண்டல நகராட்சி நிர்வாக இயக்குநர் அவர்கள் E R Eswaran M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தார். ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகின்றன. குரூப் டூ, டூ ஏ முதல்நிலை தேர்வு அறிவித்தபடி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என டிஎன்பிஎஸ்சி விளக்கம். இரண்டு நாட்களுக்கு முன் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அட்டவணையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி என குறிப்பிடப்பட்டிருந்ததால் பலருக்கும் குழப்பம் ஏற்பட்டது. நாடு முழுவதும் உயர்கல்வி நிறுவனங்களில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய விளையாட்டு தினத்தை விமரிசையாக கொண்டாட மத்திய அரசு உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.